நம்ம பிடிச்ச மாதிரி வேலைக்கு போக முடியல, அதனால வேலைக்கே போகாமல் வீட்டில் இருக்கிறோம் ப்ரோ. இப்போ எங்கே போனாலே காசு தான் ப்ரோ. காசு இருந்தால் தான் மதிப்பு, இல்லைன்னா மதிப்பே இல்லை சத்தியமாக. குப்பையில் போகிற மாதிரி வேஸ்ட்டாக குப்பையில் போட்டு போயினே இருப்பாங்க, அதுதான் ப்ரோ.
படிக்கிறது வேஸ்ட்டு. முடிஞ்ச அளவுக்கு நம்ம ஒரு ஸ்கில்ஸ் டெவலப் பண்ணால் பெஸ்ட்டாக இருக்கும். எத்தனைங்க நான் அக்கௌண்டன்ட் ஜாபுக்கு செலக்ட் ஆகிட்டேன், அவன் கேட்கணும் எக்ஸ்பீரியன்ஸ் கேட்குறான். நான் சொல்கிறேன் ஃப்ரெஷர் நீங்கள் தானே என்ன ட்ரெயின் பண்ணணும் அப்படின்னு கேட்டால், இல்லைப்பா எனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் வேணுங்கிறான். அப்புறம் எதுக்கு நீங்கள் வேகன்சி போடுறீங்க, போடாமல் இருக்கலாம்னு சொல்லிட்டு நான் அப்படியே ஃப்ராங்காக கேட்குறது, அவ்வளோதான். என்னோட ஃபஸ்ட்டு ஜாபுன்னு பார்த்தீங்கன்னா கேட்ரிங் தான். ஸ்கூல் டைம்லேருந்து ஆரம்பிச்சது. அதுக்கப்புறம் காலேஜ் முடிச்சு ஃபஸ்ட்டு பிளேஸ்மெண்ட்டுன்னு ஒன்று வச்சானுங்க. இருக்கறதுலே ஃபஸ்ட்டு கிட்டத்தட்ட அஞ் அங்கே ஒரு அஞ்சு கம்பெனி செலக்ட் ஆகிட்டேன். செலக்ட் ஆகி ஃபஸ்ட்டு கம்பெனி ஒரு டுவெண்ட்டி தௌசண்ட் சொல்லி போனேன். கடைசியில் பார்த்தா ட்ரைனிங்லாம் முடிச்சு வந்ததுக்கப்புறம் வச்சு செஞ்சுட்டானுங்க. ஃபஸ்ட் டேவே வேலையை விட்டு போயிடலான்ற மாதிரி ஆயிடுச்சு. மினிமம் ஒரு ஃப்ரெஷராக நம்ம வெளியே வந்தோம்னா minimum salary ten thousand தான், டென் டு டுவெல் தான் தரான். அதுக்கு மேலே எவனுமே இது பண்ண மாட்டோம். ஏன்னா இப்போ இருக்க சுச்சுவேஷன் பத்தாது.
ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. வேலை ட்ரை பண்ண படித்து அப்புறமா தான் வேலை கிடைக்கிது. காலேஜ் படித்தா கூட ஃபஸ்ட் இயர் செகண்ட் இயர் முடிச்சு தான் சில பேர் வேலை தேடுறாங்களே. வேலை ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது.
அது காலேஜில் எங்கே ப்ரோ கரெக்டாக கோச்சிங் அதெல்லாம் வேணும். அது இல்லாமல் பசங்களுக்கு ஓன் இன்ட்ரெஸ்ட் வேணும். அதை வச்சு தான் நம்ம டிசைட் பண்ண முடியும். அது மாதிரி நிறையா கம்பெனியெல்லாம் ப்ளேஸ்மெண்ட்ஸ்க்கெலாம் வந்தால் கொஞ்சம் பெட்டராக இருக்கும். நம்ம எஃபர்ட் போடணும். நம்ம எஃபர்ட் போடாமல் நம்ம வேலைக்கு போகல அப்படின்னு இப்போ இன்ஜினியர் ஸ்டூடெண்ட்ஸ் மேக்ஸிமம் சொல்கிறாங்க, எனக்கு ஜாப் கிடைக்கிறதில்ல அப்படின்னு. அதுக்கான எஃபர்ட்ஸ் நம்ம என்ன எடுக்கிறோம், அது எஃபர்ட்ஸ் நம்ம என்ன எடுக்கிறோமோ அதுக்கேற்ற ரிசல்ட் தான் நம்மளுக்கு வரும். நம்ம எஃபர்ட் போடுறதுல தான் இருக்குது. நம்ம தான் போய் ஓன் இன்ட்ரெஸ்ட் எடுத்து தான் பண்ணணும். நம்மளுக்கு தானாக தேடி வராது. நம்ம ஏதாவது போயிட்டு இன்டர்வியூ நிறையா அட்டன் பண்ணுறது, நிறையா பிளேஸ்மெண்ட்ஸு எங்கெங்கே எல்லாம் பார்த்தா தான் நம்மளுக்கு வேலை கிடைக்கும்.
நீங்கள் ஸ்விக்கியில் பார்த்தா நிறைய பேர் இன்ஜினியரிங் தான் இருக்காங்க. ஏன்னா இன்கம் அதிகமாக இருக்குது. பட் ஆனால் அதே வந்து அவங்க வேலைக்கு போகும்போது ரொம்ப கம்மியான சேலரியாக இருக்குது. ஸோ அதனால் அவங்க வேறு வேலை தேடி நிறைய சர்வரே இன்றைக்கி இன்ஜினியரிங்லாம் ஒர்க் பண்ணுறாங்க. படிப்புக்கு ஏற்ற வந்து சேலரி இல்லை. நம்ம ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லாம் பார்த்தா ஆனால் படிப்புக்கு ஏற்ற சேலரி இல்லை. இப்போ இன்ஜினியரிங்னா ஒரு அமௌண்ட் டென் லேக்ஸ் எல்லாம் இது செலவாகுது. பட் ஆனால் அதுக்கேற்ற சேலரி இல்லை. இப்போ ஸ்விக்கி, ஜொமேட்டோ இதில் ஓடினாலே அதில் சம்பாரிச்சிடுறாங்க. ஸோ அதில் போகிறாங்க. இப்போது வேலைக்கு போயிட்டு வந்தாலும் பார்ட் டைமாக அதில் போகிறாங்க. ஸோ அப்போ படிப்புக்கு ஏற்ற வேலை இல்லை.
ஃபஸ்ட் நாள் ஜாப் இருக்கும்போது ஒரு அதாவது எந்த ஒரு ஐடியாவும் இல்லாமல் இருக்குது. இங்கே சொல்லித்தர ஒரு ப்ரொஃபஸர்லேருந்துமே எந்த ஒரு ஐடியாவும் இல்லாமல் தான் இருக்குது. அவங்களுக்கு தெரிஞ்சால் தானே அவங்க நமக்கு ஐடியா கொடுக்குறது. நம்மளே இங்கே கற்றுக்கிற மாதிரி தான் இருக்குது. அதனால் ஒரு கம்ஃபர்டான ஒரு ஜாப் போகிறதுக்கு ஒரு டூ இயர்ஸ் ஆகிடுச்சு. கம்பல்சரி டிகிரின்றது இங்கே கண்டிப்பாக வேணுன்றது, அது இருந்தால் தான் ஒரு கம்ஃபர்ட்டான ஒரு ஜாப் இருக்குது. ஐ மீன் ஒரு ஒயிட் கலர் ஜாப், காலர் ஜாப்பாக இருக்கணும். மற்றபடி இண்டஸ்ட்ரியில் பொறுத்த வரைக்கும் அதிகமான க்ரோத்துன்றது இல்லை. ஐடி அளவுக்கு க்ரோத் வந்து அதிகமாக இருக்குது மற்ற க இண்டஸ்ட்ரீஸ் பார்க்கும்போது. அதில் வேணால் ஒரு கம்ஃபர்டான ஜாப்ஸ் கிடைக்குது. ஆனால் ஓவராலாக எல்லா இண்டஸ்ட்ரீஸும் க்ரோத் ஆகலை. நான் மெக்கானிக்கல் படிச்சிருக்கேன். பட் ஆனால் இப்போ ஐடியில் தான் ஒர்க் பண்ணுறேன்.
எல்லாருமே அவங்கவுங்க டிகிரி எல்லாம் படிச்சிடுறாங்க, அவங்கவுங்க அச்சீவ்மெண்ட் பண்ணிடுறாங்க. ஆனால் அதுக்கேற்ற வேலை கிடைக்கிறது இல்லை. ஆனால் அந்த வேலையை நம்ம ட்ரை பண்ணிகிட்டே இருக்கணும், கிடைக்கிற வரையும் ட்ரை பண்ணணும். அதுக்காக அம்மா அம்மா அப்பாவை கஷ்டப்படுத்தி வீட்டில் இருக்கக்கூடாது. நம்மள நம்மளுக்காக எந்த ஒரு வேலை இருக்கோ அந்த வேலையை போய் செஞ்சுட்டு அப்பா அம்மாவுக்கு ஹெல்ப் பண்ணிவிட்டு நம்ம அந்த கோலை வந்து நோக்கி போயிட்டே இருக்கலாம். என்ன இவன் நினச்சது அவன் இதே தான் நினச்சிட்டு இருக்கான், இவன் உருப்பட மாட்டான், இவன் போக மாட்டான் அப்படின்னுவாங்க. அதெல்லாம் நம்ம காதுலேயே வாங்கிக்கூடாது. நம்ம கோல்னாவோ அதை நோக்கி போயிட்டே இருக்கணும். இப்போ நம்ம ஒரே வேலையில இருந்தால் அந்த எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்காது. மாற்றி மாற்றி எல்லா வேலையிலும் போயிருந்தோம்னா ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும். அது வந்து எங்கள் சார் சொல்லி கொடுத்தது தான்.
ஊர்ல இருந்து வரவங்களாம் எந்த மாதிரி கஷ்டப்படுவாங்க வேலை கிடைக்க?
ப்ரோ, ஊர் நாட்டை வந்தீங்கன்னா நம்ம என்ன பண்ணுவாங்க ப்ரோ?
சத்தியமா சொல்றேன்,
நான் வந்து வேலை கிடைக்காம இருக்கேன். ஹிந்திக்காரங்க புண்ணு வந்து மஞ்சா பை தூக்கின்னு வந்துக்கிறாங்க ப்ரோ.
எங்களுக்கே இப்படி.
ஊர்லேருந்து வரவங்க ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணுறாங்க. இங்கேருந்தே கற்றுக்கிறதுக்கே ரெண்டு வருஷம் ஆகுதுன்னா அவங்களுக்கு இந்த மாதிரி ஒன்று இருக்குன்றதே தெரியாது. அப்படி பார்க்குற வகையில் அதெல்லாம் கவர்மெண்ட் தான் பண்ணணும்.
அது கஷ்டம்தான் அவங்கள பொறுத்த வரையும். ஆனால் அவங்களும் இப்போ பார்த்தீங்கன்னா, இப்போ கூட நான் பார்த்தேன் லேட்டஸ்ட்டாக சேனல்ஸ்லாம், அவங்க வந்து பனியன் கம்பெனியில் வேலை செஞ்சுட்டு ஒரு வேளை சாப்பாடு கூட சாப்பிடலாம். ஆனால் அவங்க முடிச்சது வந்து இன்ஜினியரிங் இன்ஜினியரிங் முடிச்சு நான் பனியன் கம்பெனியில் வேலை செய்கிறேன், இந்த சரவணா ஸ்டோர்ஸில் வேலை செய்கிறேன். அடுத்த மதியம் சாப்பாடுக்கே காசு இல்லைன்ற மாதிரிலாம் எனக்கே கஷ்டமாக இருக்குது. ஆனால் அவங்களோட எய்ம் ஆனால் பார்த்துட்டு தான் இருக்காங்க.
ரொம்ப கஷ்டப்படுறானுங்க. நான் பல பேரை பார்த்துட்டேன், ரொம்ப கஷ்டப்படுறானுங்க. ஏன் இது வரைக்கும் நான் ஃபஸ்ட்டு கம்பெனியில் போகும்போதே கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு பேர் வந்திருந்தாங்க. கன்னியாகுமரி மதுரையிலேருந்துலாம் வந்திருந்தாங்க. இப்போதைக்கு டச்சில் இருக்கானுங்க. ஆனால் அந்த ஒர்க்கில் யாருமே இல்லை. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்தாங்க. இத்தனைக்கும் எம்பிஏலாம் படிச்சுட்டு ஒருத்தர் வந்தார். எங்களை விட ஒரு மூணு வயசு அஞ்சு வயசு பெரியவர் தான் அவர். அவரே இத்தனைக்கு ஃபஸ்ட் ஜாப், அவர் எம்பிஏ முடிச்சுட்டு வந்தார். அவரே இல்லைடா எனக்கு செட் ஆகலன்னு சொல்லிட்டு அவரே போயிட்டார்.